உண்டு நாயகனா முருக சரஸ்வதிய கந்தருக்கு மெம்பருந்தா என் கட்சி நல்லா
கணபதியே
வேலவருக்கு மெம்பருந்தா கரிச்சாலி வாகனமா ஆனமுக பிள்ளையார அரசடி விநாயகனே குலத்துக்கர பிள்ளையார குருவாதமா சதரகிற மலையல்
சரி.
எங்கதாய் அக்காதவ பெத்த மாதாவே
சரி.
பேரனர் குண்டுடையான் பிறந்தவத்தால் வந்துவிட்டா
சரி.
பொன்னர் சங்கர் தங்காய் கதிவாடா வாரம் கணபதியே வாக்களிப்பாய்
ஆம். சரஸ்வதி.
நாயகம்மா சண்முகநாதா பொங்கண நாயகம்மா
சண்முகநாதா
ஆது வாகனா லோகனா லோகநாயகா ஐங்கரத்தோன ஆதரியப்பா
நாயகனே, சண்முகநாதா நாயகனே.
வித்தக்கி வல்லான விவரம் கூறுவாளாக பொங்கநாயகம்மா சண்முகநாதா பொங்கநாயகம்மா.
வித்தைக்கு வல்லோனே விவரங்கூறுவானே, வித்தைக்கு வல்லோனே விவரங்கூறுவானே, ஓங்கநாயகனே சண்முகநாதா ஓங்கநாயகனே.
ஆதிபராசக்தி பெற்றெடுத்தவார் உத்தம உத்தரபாலகனேவா. ஆதிபராசக்தி பெற்றெடுத்தவார் உத்தம உத்தரபாலகனேவா பொங்கநாயகம்மா சண்முகநாதா பொங்கநாயகம்மா.
எல்லுக்குள் என்னை ஓரே எங்கும் நிறைந்தோரே, எல்லுக்குள் என்னை ஓரே எங்கும் நிறைந்தோரே, ஏழைக்காரர் ஓடிய வந்து இறங்கிடுவாய் ஓங்கநாயகனே சண்முகநாதா ஓங்கநாயகனே.
ஆதிபராசக்தி பெற்றெடுத்தவார் உத்தம உத்தரபாலகனேவா. ஆதிபராசக்தி பெற்றெடுத்தவார் உத்தம
உத்திரவாளகனேவாம் ஓங்கநாயகனே சண்முகநாதா ஓங்கநாயகனே.
திருலோகமே தந்தவாயினே திட்டமிட்டு வழி வந்தவனேவா.
திருலோகமே தந்தையாயினா திட்டமிட்டு வழி வந்தவனேவா.
பொங்கநாயகம்மா சண்முகநாதா பொங்கநாயகம்மா.
திருலோகமே தந்தை நாயனா திட்டமிட்டு வழி வந்தவனேவாம். திருலோகமே தந்தை நாயனா திட்டமிட்டு வழி வந்தவனேவா. தண்டவானிதனை ஏமாற்றி தேவ மாங்கனியை பெற்றவனேவா ஓங்கன நாயகனே சண்முகநாதா ஓங்கன நாயகனே.
இடமன்னா பகல மதக்கர செல்லாண்டி எல்லாம் வரைச்ச வளையளவக்காரா
நல்ல
ஆலங்கம்மையில கைவேள கண்ணு சொல்லி வேளாலங்கம்மையில வெளி வழக்கா
நின்னதெல்லியே
எங்க செல்லாண்டி அம்மா குழி வீணால்தானே எங்க சொத்தோட சுவாமி கையில எடுத்து கையில எடுத்து
கையிலெடுத்து கையிலெடுத்து
சுவாமி நாங்க வாரா.
தாயே
கையிலெடுத்து
சுவாமி கையில
கையிலெடுத்து கையிலெடுத்து
சுவாமி நாங்க வாரோம்.
கையிலெடுத்து
ஆமா ஆமா. கையிலெடுத்து சிவங்காவை நாங்க வாரோம்.
சரி.
மண்ணோட கையிலெடுத்து நாங்க மறந்த கவிய கேட்டா எழுதுங்கதா கூட்டாள நீ எழுது கூட்டாள எழுதுங்கதவானை சரஸ்வதிய குணமாவாள்
நீயே
கோரலும் மங்காம உண்டையடராம தூண்டறவே
சரி
கூட்டாவே
இந்த கூடும் குடி போல குரலாச வேணும் கூவும் சத்தம் போல மணிக்கூறாளே.
சரி.
நீயோடம்மா
இந்த நேரத்தில் 30 முக்கோடி தேவர்களும் 40 என்ன ரிஷிமார்களும் தானே எந்த முக விருதுட்டால் என்னார வளையல் எந்த முகம்
ஆமா வரவேணே.
முக்கா சரணம் என்ன முடிவாழங்கி தண்டாரட்டு பாதம் சரணம் என்ன பணிவடாந்தே.
சரி.
செண்டாளிட்டு ஆமாம்
எங்க வாநாட்டுக்காராளா
ஆமாம்.
எந்த வார்த்தை சொன்ன
பெருங்கொடையா
சாமி ஆண்டாங்க அந்த சீமையெல்லாம் சீமையெல்லாம்
ஆ சாமியே தீமையெல்லாம் தீமையெல்லாம்.
அகிலங்க
ஆமா.
அதுதான் பேர் வேணாங்கோ பேர் வேணாங்கோ.
அண்டரே சீமையெல்லாம்
ஆஹா சீமையெல்லாம் சீமையெல்லாம்
இந்த அலைகடலே அலைகடலே பேர் விளங்குவா பேர் விளங்குவா
அங்க சில காலம் சாமியை கிளமெல்லாம்
பேர் விளங்குவா
இருந்தார். சில காலம் சாமி இருகடலும்
பேர் விளங்க
அப்படியே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஆனால் என்ன நடக்குதுன்னா இது சமயம்
அடரே வேலையிலே
அப்படி
ஆமா
அண்ணாரோட பேர சொன்ன அப்படியே பேர சொன்ன
ஆமா பேரே சொன்ன பேரே சொன்ன
நாட்டிலே அழுதா
சாமியை அண்ணரே அண்ணரே பேரே சொன்ன பேரே சொன்ன
அந்த பேர சொன்ன ஜாமி பேர சொன்ன
சாமிய அழுத உள்ளே அழுத உள்ள வாய் போறதே வாய் போறதே.
என்ன பொன்னார் அண்ணா
ஆமா
பொன்னார் அண்ணன் பேர சொன்ன ஜாமி பேர சொன்ன
ஆமா பேரே சொன்ன பேரே சொன்ன
நாட்டிலே எங்க பிறந்த பிறந்த வாய் போற ஜாமி வாய் போற
சாமிய ஒன்னு ரெண்டே ஒன்னு ரெண்டே பேரே சொன்ன பேரே சொன்ன
நாட்டிலே பேர சொன்ன ஜாமி பேர சொன்ன
சாமிய பிறந்த புள்ளே பிறந்த புள்ள வாய் போறதே வாய் போறதே
அண்ணனோட பேர சொன்ன நாட்டில் அழுத புள்ளையா
வாய் போறது
என பொன்னார் அண்ணன் பேர சொன்ன எங்க பிறந்த புள்ளையா.
வாய் மூடு.
அப்படி இருக்கின்ற பொழுது ஆனா காகநல்லோ பறக்காத நாட்டில் காகநல்லோ
ஆம் சரி பறக்காதே சுவாமி
கரைக்குருவியோ ஓடாதண்ணா
எங்க காக நல்லவா மறக்காதே சுவாமி காக நல்ல
பறக்காதண்ணா
இந்த கரிகோரவே ஓடாதே
ஏ சிட்டு நல்லோ பறக்காதண்ணா சுவாமி சிட்டு நல்லோ
பறக்காதுன்னா சுவாமி
சிறு குருவி நாட்டில் ஓடாதண்ணா
அங்க சிட்டு நல்லவா மறக்காதுன்னா சுவாமி சிட்டு நல்லவா இந்த திருவுருவி
பறக்காதண்ணா மறக்காது அந்த கறிக்குருவி
ஓடாதே
செட்டு மறக்காது எங்க சிறுக்குருவி
ஓடாதே.
அந்த மாதிரி ஆட்சியில் தானே எங்க அக்காக பிறந்தாள் கண்ண கணங்கால
ஆமா வெட்டிடுவா
எங்க சிட்டு வந்து மேல் பிறந்த எங்க சிறுகாலைய
வெட்டு வாரா
அப்படித்தானே அத்தஞ்சொழியாதோ அங்காத்தே
வீசாதே.
அண்ணா எங்க பட்டம் சொல்லிக்காதோ
ஆம்
அண்ண பாங்காத்தோ
வீசாதே.
அப்படி இருக்கின்ற பொழுது என்ன நடக்குதுன்னா இது சமயம்.
ஆம் வேலையிலே
இந்த பிரகாரம் தானே எங்க வடநாட்டுக்காரன் வரகுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிளவருக்கு நீதியுள்ளோ
ஆமா ராஜமண்ணே.
மேலைக்கு அதிபதியான வேந்தன் குல ராஜமன்னன்.
சரி.
ஆனால் குன்னுடையார் தருமன் தாமரக்கவனசியுடைய மறைவுக்கு பின் அண்ணன்மார் சாமிகள் தானே தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக வீமரும் காமரும் வில்லடக்கும் அண்ணன்மார் இருக்கின்ற பொழுது எங்க அருக்காணி தங்கையானவர்கள்
ஆம் அடரே. ஆமா சரி. ஆமாம். சரி.
தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்டக வளைய மறக்க முடியாமல் அண்ணன்மார் சாமிகளிடத்திலே அண்ணா தந்தை தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்டக வளைய மறக்கிறதுக்கு எனக்கு பக்க இருந்து விளையாட பச்சை கிளிகள் வேணும்,
ஆஹா சரி ஆ சரி வேணும்
கூட இருந்து விளையாட கூண்டு கிளியானது வேணும், மான் வேணும், மயில் வேணும், மாடப்புறா சோடிகள் வேணும் என்று சொல்லி தங்கச்சி என்னவாரத்துல கிளி கேட்டாங்க.
வேணும் வேணும். ஆஹா சாரி.
தங்கையின் வேண்டுகோளுக்கிணங்க அண்ணன்மார் சாமிகள் வேல்வெடி அடித்து வளவேலைகளானது முடித்து நாகனை சங்கரிக்க பட்டாவடித்து வேங்கனை சங்கரிக்க வெற்றி வேல் அடித்து கிளியை பிடித்து அணைத்துக் கொண்டு வர 5 வர்ணமுள்ள பஞ்சவர்ண கூடுகள் செய்து அனைத்தும் ரெடியாகி வந்து தங்கையிடத்துல தானே விடைபெற்று கிளியுடைய அங்கமுடி அடையாளமானது கேட்டு அண்ணன்மார் சாமிகள் வீரமலக்காடு சென்று நாகனை சங்கரிச்சு நல்ல கிளியானது பிடிச்சாங்க.
ஆஹா சார் அடிச்சு முடிச்சு ஆஹா செய்து ஆஹா ஆமா ஆஹா கேட்டு ஆமா பிடிச்சார்கள்.
வேங்கனை சங்கரிச்சு வெற்றி கிளியானது பிடிச்சு பாம்பை சங்கரிச்சு பச்சை கிளியானது கொண்டு வந்தார்கள்.
ஆஹா ஆஹா
அண்ணன்மார் சாமியிலப்படி வெற்றி கிளியானது பிடித்து
ஆ
வீடு வருகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் தான் தங்காயி ஆனா வளநாட்டு மாளிகைக்கு வராங்க.
சாரி. ஆஹா ஆ ஆமா
அண்ணன் தளத்திலே மாறவோ தாசிகன் பட்டிருக்கும், கிளிப்பிடித்து வீதியிலே வருகின்ற பொழுது வேசிகன் பட்டிருக்கும் சொல்லி தங்கச்சி அப்ப ஆராட்டி எடுத்து
ஆமா ஆமா எடுத்து
அண்ணன்மார் சாமிகளை அழைத்து வந்தாங்க அரண்மனைக்குள்ளாலே.
ஆஹா.
அப்ப அண்ணன்மார் சாமிகளுக்கு பால் பழமானது கொடுத்து பசியா இருக்கின்ற பொழுது தங்காய்கிட்ட இந்த கிளியானதை கொடுத்தாங்க.
சரி. ஆஹா. ஆமா.
தங்கமே, அங்கம்புலி அடையாளத்தை எல்லாம் பார் என்று சொல்லி அந்த கிளியானதை கொடுக்கின்ற பொழுது
ஆ. சரி. ஆஹா. சரி.
தங்கா ஒரு கிளியானதை வாங்கி பார்க்க அடையாளம் சரியாக இருக்குதுங்கிறன்னா இதுதான் நான் கேட்ட கிளி என்று சொல்லி தங்கச்சி கிளியானதை வாங்கி அந்த வளநாட்டு மாளிகையிலே எங்க அரக்கான தங்கச்சியை பத்தானே தன்னை நானே பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம்.
ஆமா. ஆமா. கிளி ஆஹா. ஆமா. மாளிகையிலே ஆமா.
சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.